Hi friends, welcome to cooking recipe Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் mutton gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெரைட்டி ரைஸ், ஒயிட் ரைஸ், தயிர் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த mutton gravy பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 8 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 1/4 கப் துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. 4 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். mutton gravy குக்கரில் தான் பண்ண போகிறோம். குக்கரை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 2 பீஸ் பட்டை வந்து சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய், 1 ஸ்டார் அன்னாச்சி பூ, 2 கிராம்பு, கொஞ்சமாக கடல் பாசி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. தாளிதம் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ண வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் மாறணும். அது அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவு கலர் வந்து மாறி இருக்குன்ட்டு. அப்போ தான் கிரேவியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். 2 தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு வந்து நான் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடும். தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தா விழுதை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதை கலந்துட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால நல்லா வதக்கி விடணும். எண்ணெயிலே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க.
இந்த மசாலாவோட கலர் வந்து கொஞ்சம் மாறி வர அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், மசாலாவோட கலர் வந்து நல்லா மாறிடுச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள்,
அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள்,
2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்த மசாலா பொருள் எல்லாமே எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக வந்து மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. மட்டன் வந்து சேர்த்துக்கலாம். மசாலா பொருள் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நான் 1 கிலோ மட்டன் வந்து எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
மசாலா எல்லாமே மட்டனோட ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை எல்லாமே சேர்த்ததுனால கிரேவி வந்து நல்லாவே திக்காக கிடைக்கும்.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் குழம்பு மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறேன். எனக்கு வந்து இந்த அளவுக்கு தண்ணி வந்து போதும். மட்டன் வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தாவே போதும், கிரேவி வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் உப்பு வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாவே போதும். இப்போ வந்து மூடி போட்டுட்டு 6லேருந்து 7 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. மட்டன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். பாருங்கள், மட்டன் வந்து நல்லாவே வெந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான், mutton gravy வந்து ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக வந்து கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி வேணாலும் நீங்கள் சின்ன சின்னமாக கட் பண்ணி மேலே சேர்த்துட்டு கூட நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். Chapati, variety rice, white rice எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் இதே மாதிரி வீடியோஸ் வந்து நிறையாவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணலாம்.
ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.